வருகை புரிந்துள்ள நமது திமிரியை சார்ந்த டாக்டர் ஏ பரமேஸ்வரன் அவர்களை இந்த கேம்பிற்கு வருகை புரிந்துள்ள பொதுமக்களாகிய உங்களையும் காலை வணக்கங்களை கூறிக்கொண்டு வருக வருக என வரவேற்கிறோம். இந்த கேம்ப் வந்து உங்களுக்காக தான் நடத்துகிறோம். உங்களுக்காக வந்து சென்னையில் மிக புகழ் வாய்ந்த அரவிந்த் கண் மருத்துவமனை, மிக சிறப்பான மருத்துவமனை. அந்த மருத்துவமனை உங்களுக்கு சேவை புரியறதுக்கு இன்றைக்கு வராங்க. உங்களை தேடி கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு பேர் டீம் வருவாங்க. இருக்குது. ஆகையினால நீங்கள் அதை உபயோகப்படுத்திக்கின்னு வேறு யாருன்னா தெரிஞ்சவங்க என்ன வந்து இருந்தால் ஃபோன் பண்ணி வர வச்சுங்க. இது வந்து நமக்கு குளிர்காலம் வெயில் காலன்றதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஏன்னா நீங்கள் போகிறது மிகச் சிறப்பான மருத்துவமனை. அங்கே வந்து எல்லாமே வந்து உங்களுக்கு டெஸ்ட் பண்ணி நூறு பர்சன்ட் கரெக்டாக இருந்தால் தான் அட்மிஷனே போடுவாங்க. இங்கேயே நீங்கள் ஏழு செக்ஷனுக்கு போகணும். இங்கே ஏழு செக்ஷனுக்கு போயிட்டு உங்களுடைய பிபி சுகரு கரெக்டாக இருக்கணும். எல்லாமே சரியாக இருந்தால் தான் உங்களுக்கு அட்மிஷன் போட்டு கையில் டேக் கட்டுவாங்க. ஆகையினால இங்கே வந்து தொண்ணூத்தொம்போது இல்லை நூறு பர்சன்ட் எந்த தவறுதலும் நிகழாது. இது வரைக்கும் கிட்டத்தட்ட வந்து இருபத்தி ஐந்து இருபத்தாறு வருஷமாக எல்லாம் இது பண்ணிக்கிட்டு ஒரே ஒரு ஒரே ஒரு பேஷண்ட்டு கூட இந்த இதில் தப்பு இருக்காது. ஒரு சிலர் வந்து என்ன பண்ணுவாங்க, அந்த தூசியோ ஆமாம் நல்ல, ஏன்னா கை தட்டுறது வந்து என்னன்னா நல்ல நிகழ்வுகளை நாம் வந்து பாராட்டி வைப்போம். அந்த ஒரு இதால் கண்ணில் இருக்கிற எல்லா பிரச்சனைக்கும் இங்கே வந்து நாம் இலவசமாக ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம். கண்ணில் வந்து கண் புரை நோயின்னு இருக்குது, சர்க்கரையால் விழித்திரை பாதிப்புன்னு இருக்குது. நல்லா ஞாபகம் வச்சுங்க, கண்ணு நமக்கு முக்கியம், மிக மிக முக்கியம். இன்றைக்கு பெரும்பாலான இது நிதர்சனமான உண்மை என்னன்னா, யாரும் வந்து பெரியவங்களுக்கெல்லாம் தெரியும், வயசானவங்களுக்கு பொண்ணு புள்ள அக்கா தங்கச்சி யாரும் வயசானவங்களை கவனிக்கிறது இல்லை. எவ்வளோ சொத்து வச்சிருந்தாலும் சரி, நம்மளை நாமும் காப்பாற்றிக்கணும். ஆகையினால வந்து என்ன பண்ணுறீங்க, நீங்கள் கண்களை பாதுகாத்துக்குங்க. ரெண்டாவது, இந்த கண் புரைன்றது அது இயல்பாக எல்லாருக்கும் வரக்கூடியது. முன்னெல்லாம் வந்து எழுபது எண்பது வயசில் வரும். இப்போ வந்து நம்ம இந்த கெமிக்கல் சார்ந்தது பூச்சி மருந்து சாப்பா அந்த சாப்பாடெல்லாம் சாப்பிட்றதுனால நாற்பது வயசு ஐம்பது வயசு அறுபது வயசே வந்துடுது. ஆகையினால வந்து நாம் என்ன பண்ணணும், நீங்கள் கண்ணை பாதுகாக்கணும். கண் புரை நோய்ன்றது நோய் கிடையாது, வெறும் குறைபாடு தான். அதை தவிர்க்கலாம். அது சிம்பிளான இது. சில பேர் என்ன பண்ணுறீங்க, கண் ஆப்ரேஷன்னா இப்போ சொன்ன பாரு ஒருத்தருக்கு கண் ஆப்ரேஷனா நாம் எடுத்து ரொம்ப வச்சு அறுத்து ரெண்டாக பொழந்து அப்புறம் பண்ணி நாலு பக்கெட்டி ரத்தம் வெளியே போகுது. அது மாதிரி நம்ம வீணாக கற்பனை பண்ணிக்கிறோம். ஒன்றுமே இல்லை, ஒரே ஒரு சொட்டு ரத்தம் கூட வெளியே வராது. பத்து நிமிஷம் தான் அது ப்ராசஸ்ஸு. அப்போ இது எளிமையாக ஐஓஎல் எனப்படுகிற மிகச்சிறிய லென்ஸ் வைக்கிறாங்க. ஆகினால உங்களுக்கு எந்த விதமான பலகீனம் வராது, எந்த பிரச்சனையும் வராது, அழகாக நீங்கள் பண்ணிக்கலாம். ஆகையினால வந்து நீங்கள் கண் புரைன்றது பிரச்சனையே இல்லை. நீங்கள் சிறப்பு வாய்ந்த மருத்துவமனைக்கு போனீங்கன்னா இருபதாயிரம் இருபத்தஞ்சாயிரம் ஆகும். இந்த மருத்துவமனையில் அந்த புண்ணியவான்க நமக்கு ஃப்ரீயாக பண்ணுறதுக்கு முன் வந்திருக்கிறாங்க. அதை உபயோகப்படுத்திங்க. அதாவது இங்கே இலவசம் சொன்னோம்னாவே கம்மி தாசிலாம் இருக்காது. பொதுவாக வந்து எல்லாம் உங்கள் மனசில் வந்து ஃப்ரீன்னா ஏதோ சம்மி கம்மி தாசி காசு கொடுத்தா வடை பாயசத்தோடு சாப்பாடு போடுவாங்க, ஃப்ரீன்னா சும்மா அப்படி கொடுத்துருவாங்கன்றது இல்லை. இந்த மருத்துவமனையில் எல்லாருமே காசு கொடுக்குறவங்கள இன்னும் உங்களுக்கு மிக முக்கியத்துவம் கொடுத்து அழகாக ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க. அதனால தான் அந்த வெற்றி வந்து நிச்சயம் அங்கே. ஆகினால கண் புரைன்றது நீங்கள் பயப்படாதீங்க. அதே மாதிரி விழித்திரை, அந்த சர்க்கரை நோயால் விழித்திரை பாதிப்பு வரும். சர்க்கரை நோயால் விழித்திரை பாதிப்புன்னு வர சொல்ல அதை நீங்கள் சர்க்கரையை கட்டுப்பாடில் கொண்டுக்குன்னு வரணும். டாக்டர் இருக்கிறாரு, நம்ம டா திருப்பதிக்கே நம்ம லட்டு கொடுக்குறோம், இருந்தாலும் உங்களுக்கு நான் சொல்லிடுறேன், எங்கிட்ட டாக்டரை வச்சு நான் சொல்லக்கூடாது. அது அதாவது சர்க்கரையை கட்டுப்பாட்டில் வச்சிங்கன்னா அந்த விழித்திரை நல்லா இருக்கும். இல்லைன்னா விழித்திரை பாதிப்பு அடைஞ்சதுன்னா நம்ம பார்வை சரியாக வராது, கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அப்புறம் அதுக்கப்புறம் லேசர் வச்சு அதெல்லாம் இது பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் அந்த சர்க்கரையை கட்டுப்பாட்டில் வைங்க. சர்க்கரை வந்து கண்ட்ரோலில் இல்லைன்னா முதல்ல பாதிக்கிறது கண்ணு தான். அப்புறம் வந்து கிட்னி, லிவர் அப்படி இப்படி போய்கினே இருக்கும். ஆகையினால நீங்கள் சர்க்கரையை கட்டுப்பாட்டில் வைங்க. உணவு பழக்கம், மருந்து, மாத்திரை, உடற்பயிற்சி இது மூலமாக பண்ணலாம். நாம் பண்ண முடியாதுன்றது இல்லை, பண்ணலாம். ஆகையினால வந்து விழித்திரையில பார்த்துங்க. இன்னொன்று குளுக்கோமான்னு இருக்குது, அதாவது கண்ணீர் அழுத்த நோய். அந்த கண்ணீர் அழுத்த நோய் அப்படின்றது வந்து எல்லாருக்கும் வந்து வராது. ஆயிரத்தில் ஒருத்தருக்கு அது மாதிரி வரும், ஃபேமிலி ஹெரிடிட்ரி இது மாதிரி வரும். முக்கியமாக கவனிங்க, கண்ணீர் அழுத்த நோய் வந்ததுன்னா நீங்கள் கண்டிப்பாக மருத்துவமனைக்கு போயிட்டு நீங்கள் ட்ரீட்மெண்ட்டு ஒரு நாலஞ்சு முறை போயிட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும். அப்போ தான் இருக்கிற பார்வையை தக்க வச்சுக்கலாம். நல்லா ஞாபகம் வச்சுங்க, இருக்கிற பார்வையை தக்க வச்சுக்கலாம், இழந்த பார்வையை பண்ண முடியாது. நீங்கள் போனீங்கன்னா தான் இல்லை அப்புறம் போகலாம், இப்புறம் போகலாம், அப்புறம் தள்ளலாம், அப்புறம் தள்ளலான்னா பார்வை இழந்து எத்தனையோ பேர் நிறைய, அதாவது ஒவ்வொரு கேம்ப் வரும், இப்போ பண்ணலாம், அப்போ பண்ணக்கூடாது, இப்போ போகலாம், அப்போ போகலாம், இப்போ வேலை இருக்குது, இந்த வேலை இருக்குதுன்னு. கண்ணு நல்லா இருந்தால் தான் எல்லாத்துக்குமே முக்கியம். ஆகினால இது ஒரு பெரிய வேலையே கிடையாது. நீங்கள் இன்றைக்கி போனீங்கன்னா இன்றைக்கி செலெக்ஷன் ஆகிற பேஷண்ட்டுக்கு மத்தியானம் உங்களுக்கு உணவு இங்கேயே கொடுத்துட்டு பஸ்ஸு வரும், இங்கேருந்து எட்டு போவோம். அங்கே போய் இன்றைக்கி பூரா டெஸ்ட்டு, திங்கக்கிழமை உங்களுக்கு லென்ஸ் வச்சுருவாங்க, செவ்வாய்க்கிழமை மத்தியானம் இங்கே வந்துடலாம். வேறு நீங்கள் இயல்பாக உங்கள் வேலையை என்ன வேணாலும் பண்ணலாம். ஒன்றே ஒன்று என்னன்னா, நல்ல வெயிலில் போகாதீங்க. ஒரு ஒரு பத்து நாள் பாஞ்சு நாளைக்கு தண்ணி படாத பார்த்துக்கணும், கழுத்துக்கு கீழே குளிக்கணும், பலூன் தூக்கப்படாது. இது மட்டும் ஒரு ஒரு வாரம் பத்து நாள் இருந்தால் போதும். அப்புறம் நீங்கள் ஆஸ் யூஷுவலாக பண்ணிக்கலாம். ஆகையினால நீங்கள் இதை வந்து தட்டி போகக்கூடாதுன்னு தான் இவ்வளோ தூரம் சொல்கிறோம். இந்த கண்ணீர் அழுத்த நோய்க்கு எல்லாருமே என்ன பண்ணுறீங்க, அப்புறம் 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 அப்புறம்னு பண்ணிக்கிறீங்க. அதனால் அதை இருக்கக்கூடாது. அந்த குளுக்கோமான்றதை நீங்கள் பார்த்துக்கணும். ரெண்டாவது மாறு கண்ணு, கருவிழியில் வேறு அல்சர் இருக்கும், வேறு எது வந்தாலும் வந்து நீங்கள் இங்கே நாங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம். உங்களுடைய ஒத்துழைப்பு வேணும். என்னென்னா இன்றைக்கி கண் புரையில் இருக்கிறவங்கள கூட்டும் போகிறோம். கண் புரை இருக்கிறவங்கள மட்டும் இன்றைக்கி பஸ் வச்சு கூட்டும் போயிடுவோம். மற்றவங்களுக்கு ரெட்டு கார்டு கொடுத்து, அதாவது விழித்திரை பாதிப்பு, குளுக்கோமா இருக்கிறவங்க, வேறு மாறு கண் இருக்கிறது, அல்சர் இருக்கிறவங்க, வேறு எந்த பிரச்சனை, கண்ணில் சதை வளர்றது, எல்லாத்துக்குமே வந்து உங்களுக்கு சிகப்பாட்டை போட்டு கொடுத்து உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் வர சொல்லுவோம். ஏன்னா இப்போ இந்த இன்றைக்கி வந்து ஒரு நூறு பேர் வந்தாங்கன்னா அதில் ஒரு அஞ்சு பேர் தான் அதில் செலக்ட் ஆகும். அந்த அஞ்சு பேர் தயவு செய்து நீங்கள் உங்களுடைய இது எடுத்துக்கின்னு, முருகா மேலே வந்து உட்கார், முருகன்.